ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செட்டு தேர்வு பற்றின ஒரு தகவல். மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டி வந்து செட்டு தேர்வு கண்டக்ட் பண்ணுறாங்க. இது பற்றின தகவல் வந்து இன்று வந்து அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வந்து ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. செட்டு தேர்வு வந்து இனி எந்த டைம்னாலும் வெளிவர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இது. அந்த செட்டு தேர்வு தாமதம் குறித்து செய்தி திட்டம் போது தொழில்நுட்ப காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள செட்டு தேர்வை நடத்துவதற்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தயார் நிலையில் உள்ளது. ஆன்லைன் முறையில் நடைபெறும் தேர்வு என்பதால் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தேர்வை நடத்துவதற்கு யூஜிசி உத்தரவு பிறப்பித்துள்ள சூழ்நிலையில் அதற்கான அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. ஒரு சில பகுதியில் இருக்கும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு வருகிறது. தேர்வுக்கான அறிவிப்பை அரசு தான் வெளியிட வேண்டும். தொண்ணூத்தி ஏழாயிரம் பேர் தேர்வுக்கு விண்ணப்பித்தனர். எனவே தேர்வு தேர்வுக்கான அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி, நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து வெளியிட்டிருக்காங்க. எனக்கு இந்தியா வந்து எக்ஸாம் வந்து வந்திருக்கணும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து காலேஜ் டிஆர்பிக்கு வந்து நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த செட்டு தேர்வு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த செட்டு தேர்வு. ஏன்னா காலேஜ் டிஆர்பி நாலாயிரம் வேக்கண்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இதில் அப்ளை பண்ணவங்களும் அதில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எந்த டைம்லுமே இந்த செட்டு தேர்வு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்து மனோன்மணி சுந்தரனார் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.